மாலை தொண்ணூற்றி ஒன்று. இராப்பகல் இல்லா வெறுவெளி வீட்டில் ரமித்திடுவோம் வா அருணாச்சலா. பொருளுரை: இராப்பகலற்று விளங்கும் அருட்பரவெளியான இதய வீட்டில் யாம் இருவரும் இரண்டறக் கலந்து இன்புற்றிருப்போம் வாராய் அருணாச்சலா. பாடல் தொண்ணூற்றி இரண்டு. லட்சியம் வைத்தருள் அஸ்திரம் விட்டெனைப் பட்சித்தாய் பிராணனோடு அருணாச்சலா. பொருளுரை: உன்பால் உள்ள அதி தீக்ஷ்ணமான அருள் அஸ்திரத்தை என்பால் இலக்காக வெய்து என்னை உயிரோடு உண்டு ஒழித்தாய், உயிருண்ணியான நீ, அருணாச்சலா. மாலை தொண்ணூற்றி மூன்று. லாப நீயிக பரலாபம் இலெனை உற்று லாபமென்னுற்றனை அருணாச்சலா. பொருளுரை: தன்னை அடைந்தாருக்குப் பரிபூரண பரம லாபமான நீ, இக பர லாபம் இரண்டும் கெட்ட என்னைப் பொருளாக வேற்றதால் என்ன லாபம் பெற்றாய்? மாலை தொண்ணூற்றி நான்கு. வரும்படி சொலிலை வந்தென் படியள வருந்திடுன் றலைவிதி அருணாச்சலா. பொருளுரை: நின்பால் என்னை வரவழைத்தாயன்றோ? அதனால் நின் தலைமேற் சுமந்து கொண்டாயினும் வந்து நீயே என் யோக க்ஷேம பாரம் முழுதும் வகித்தருள். அது மிகக் கஷ்டமான காரியமாயிற்றே எனின் ஆகுக. நீ கஷ்டப்படு. அது நினக்குத் தலைவிதியாம். மாலை தொண்ணூற்றி ஐந்து. வாவென் றகம்புக்குன் வாழ்வரு ளன்றேயென் வாழ்விழந்தேன் அருள் அருணாச்சலா. பொருளுரை: நின்னோடு என்னையும் வாவென்று உடன் அழைத்துக் கொண்டு இதய வீட்டிற்புக்கு நின் நிரதிசயானந்த ஸ்வரூப சாக்ஷாத்கார வாழ்வை நீ எனக்கு அங்கு அருளிய ஞான்றே சோக மோகங்களுக்கு இடமான என் பரிச்சின்ன வ்யக்தித்வ ஜீவ போத வாழ்வை யான் இழந்து ஒழிந்தேன். அது நின் அருண்மாட்சியேயாம் அருணாச்சலா. மாலை தொண்ணூற்றி ஆறு. விட்டிடிற் கட்டமாம் விட்டிடா துனையுயிர் விட்டிட அருள்புரி அருணாச்சலா. பொருளுரை: உயிர் விடுங்கால் யான் உன்னைப் பிரக்ஞானான்ம ஸ்வரூபமாக என் உள்ளத்தாற் பற்றாதொழியின் மீட்டும் பிறவித் துன்பத்துக்கு ஏதுவாம் ஆகலான் இறுதிக் காலத்தில் பிரமாதத்தால் யான் உன்னை மறந்தொழியாது ஸ்வரூப தியான பரனாகவே உயிர் விடுவேனாக நீ எனக்கு அருள் செய் அருணாச்சலா. மாலை தொண்ணூற்றி ஏழு. வீடு விட்டீர் துளவீடு புக்குப் பையவுன் வீடு காட்டினை அருள் அருணாச்சலா.
பொருளுரை: உனது அருட்கயிற்றால் வீட்டினின் தென்னை வெளியே இழுத்து இதய வீட்டில் புகுந்து, சற்றே மெதுப்பட அதுவே நிரந்தரமான நின் உண்மை வீடாக நீ எனக்குக் காண்பித்தாய். அவ்வாறு காட்டியது என்பால் உனக்குண்டான திருவருளாம். மாலை தொண்ணூற்று எட்டு. வெளிவிட்டேன் உன்செயல் வெறுத்திடா துன்னருள் வெளிவிட்டெனைக்கா வருணாச்சலா. பொருளுரை: இரகசியத்தில் என்னுள்ள தியற்றிய நின் கள்ளச் செயல்களை இத்துதிமாலை வாயிலாகப் பலர் அறிய யான் வெளியிட்டுப் பரப்பினேன் என்று வெறுத்து ஒழியாது திருவருட் பரவெளியான நின் கைவல்ய முக்தியிற் கூட்டி என்னைக் காத்தருள்வாய் அருணாச்சலா. மாலை தொண்ணூற்று ஒன்பது. வேதாந்தத்தே வேறற விளங்கும் வேதப் பொருளருள் அருணாச்சலா. பொருளுரை: வேதாந்தத்தாலே தன்னினும் அந்நியமற விளங்கும் சத் போதப் பொருளை ஹிருதயத்தில் எனக்கு அனுபவமாக விளக்கி அருள்வாய் அருணாச்சலா. மாலை நூறு. வைத்தலை வாழ்த்தா வைத்தருட் குடியா வைத்தெனை விடாதருள் அருணாச்சலா. பொருளுரை: என் இகழ்ந்துரையைப் புகழ்ந்துரையாகத் திருவுளம் பற்றி, திருவருட் குடியாக நின் சிவானந்தக் கொற்றக் குடைநிழலின் முன்னடியாரோடு கூட்டி வைத்து என்னை என்றும் கைவிடாமல் இனிது காத்தருள் அருணாச்சலா. மாலை நூற்றி ஒன்று. அம்புவில் ஆழிபோல் அன்புரு வுனிலெனை அன்பால் கரைத்தருள் அருணாச்சலா. பொருளுரை: தண்ணீரில் ஆலங்கட்டி அத் தண்ணீர் மயமாகக் கரையப் பெறுவது போல, நின் அன்புருவான ஸ்வரூபத்தில் நானும் அவ்வன்புருவான தன்மயமேயாய் உன்னோடு ஒன்றாகக் கலக்க என்னைக் கரைவித்துக் கொண்டருள்வாய் அருணாச்சலா. மாலை நூற்றிரண்டு. அருணையென் தன்னையான் அருட்கண்ணி பட்டேனுன் அருள்வலை தப்புமோ அருணாச்சலா. பொருளுரை: அருணாச்சலமென்று நான் உன்னை நினைத்த மாத்திரத்தில் உன் அருள் வலையில் அகப்பட்டுக் கொண்டேன். அன்பரை அகப்படுக்கக் கட்டிய உன் அருள் வலை அச் செயலில் சிறிதும் தவறுவதாமோ? மாலை நூற்றி மூன்று. சிந்தித் தருட்படச் சிலந்திபோற் கட்டிச் சிறையிட் டுண்டனை அருணாச்சலா. பொருளுரை: இவன் இதனுள் அகப்படட்டும் என அடியேனைக் குறித்து நினைந்து உன் அருள் வலயச் சிலந்தி போலப் பறக்கக் கட்டி, நீ எண்ணியவாறே நான் அதன் கட்டுப்படுதலும், மீண்டும் புறத்தே தப்பிப் போகாதபடி இறுகச் சிறைப்படுத்தி என்னைத் தன்மயமாக உண்டு ஒழித்தாய் அருணாச்சலா. மாலை நூற்றி நான்கு. அன்பொடுன் ஆமங்கேல் அன்பர்தம் அன்பருக்கு அன்பனாய் இடவருள் அருணாச்சலா.
பொருளுரை: அருணாச்சலம் என்னும் உன் திருநாம வஞ்செழுத்தை அன்பாற் செவிகுளிரக் கேட்டு அகம் மகிழும் அன்பர்மன்பருக்கு அன்பர்தம் அன்பருக்கும் நின்னடியே அன்பனாக நீ எனக்கு அருள் செய்வாய் அருணாச்சலா. மாலை நூற்றி ஐந்து. என்போலுந் தீனரையின் புறக்காத்து நீ எந்நாளும் வாழ்ந்தருள் அருணாச்சலா. பொருளுரை: சிவானந்தஞ் சேர எங்கெங்கும் உள்ள என்போன்ற வெளியர் யாவரையும் என்றென்றும் காவா நின்று நீயும் என்றென்றும் வாழ்ந்தருள்வாய் அருணாச்சலா. மாலை நூற்றி ஆறு. என்புருக் அன்பர்தம் இன்சொற்கள் செவியுமென் புன்மொழிகொல் அவருள் அருணாச்சலா. பொருளுரை: அன்பால் என்புருகும் ஆன்றோர் பாட்டான மாண்புடைய மதுர வாச்சகம் மடுத்த திருச் செவி அத்தகை அன்பிலா வடியேன் பாட்டான சப்பென்ற அற்ப வாசகமும் ஆங்கே மடுக்கத் திருவுள்ளம் இசைந்தருள்வாய் அருணாச்சலா. மாலை நூற்றி ஏழு. பொறுமையாம் பூதர புன்சொலை நன்சொலாப் பொறுத்தருள் இஷ்டம் பின்ன அருணாச்சலா. பொருளுரை: பொறுமை வடிவான மலையே! அடியேன் புகன்ற புன்சொல்லைப் பொறுத்து அதுவே உனக்கு உகந்த நன்சொல்லாகத் திருவுள்ளம் பற்றியருள். மற்று நின்னிச்சையே நிகழ்வதாக அறிந்து கொள் அருணாச்சலா. மாலை நூற்றி எட்டு. மாலை அளித்தருணாச்சல ரமணவெண் மாலை அணிந்தருள் அருணாச்சலா. பொருளுரை: நின்பால் உண்மைக் காதற் பெருக்கை நீ எனக்குதவி அருணாச்சல ரமணா என் கையுறையான இம்மாலையை ஏற்று அணிந்தருள்வாய் அருணாச்சலா.